ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று புதன் வார ஏகாதசி, திருப்பதி செல்லாமலே திருப்பம் தரும் மந்திரத்தை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். கடன் குறைந்து பணம் பல மடங்கு சேருவதற்கு இந்த மந்திரத்தை நீங்கள் நூத்தி எட்டு முறை சொன்னால் போதும், உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம எல்லாராலையும் இன்றைய காலகட்ட சூழ்நிலைகளில் திருப்பதிக்கு செல்ல முடியுமா அப்படின்னா ஒரு கொஸ்டின் மார்க் தான் இல்லைங்களா? நம்ம நினைச்ச உடனேயே திருப்பதி செல்ல முடியாது. ஒரு சிலரால் மட்டுமே அது முடியக்கூடியது. ஏன்னா அதற்கு நிறைய காசு செலவாகும். அப்படி நாம நினைச்சப்பெல்லாம் போக முடியாது. வருடத்தில் ஆனா ஒரு முறையாவது திருப்பதி சென்று வருவது அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது. அதனால அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய அந்த பணத்தை வந்து நீங்க ஏற்பாடு செய்து கொள்வது அப்படிங்கிறது நல்லது. சரி, இப்ப திருப்பதி எங்களால செல்ல முடியாதுமா, நாங்க அந்த அளவுக்கெல்லாம் வசதிகள் கிடையாது அப்படிங்கிறவங்க இந்த மந்திரத்தை பெருமாளை நினைத்து மனதார நீங்க சொல்லும் போது நீங்கள் திருப்பதி சென்றால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் உங்களுக்கு இங்கேயே கிடைத்துவிடும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போறோம். நம்ம திருப்பதிய ஏன் நாம அங்க போயிட்டு வரணும் அப்படின்னா, ஏழுமலையானை தரிசித்து வந்தால் ஏழு தலைமுறைக்கும் செய்த பாவங்கள் நீங்கி நம்மளுடைய கர்ம வினைகள் குறைந்து நம்ம வாழ்க்கையில செல்வ செழிப்போடு வாழ்வதற்குண்டான யோகம் ஏற்படும் இல்லைங்களா? பெருமாளை நாம வழிபாடு செய்ய செய்ய நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் குறைந்து செல்வ நிலைகள், பொருளாதார நிலைகள் உயரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால பெருமாளை நாம ஒவ்வொரு ஏகாதேசியுமே விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் இன்றைக்கும் நிறைய செய்கிறார்கள். அப்படி இன்றைய தினம் புதன்கிழமையோடு நம்மளுக்கு இந்த ஏகாதசி அப்படிங்கிறது நம்மளுக்கு வரக்கூடிய காரணத்தினால பெருமாளை நினைத்து இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நம்ம நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். நீங்க மாலை நேரத்தில் உங்க வீட்டுல ஆறு மணிக்கு மேல நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு நெய் தீபம் ஏத்திக்கோங்க. எப்பவுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நீங்க வீட்டில் ஏற்றக்கூடிய தீபங்களில் ஒரு தீபமாவது நெய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது. நெய் எதுல இருந்து வருகிறது? பசுவிடம் இருந்து வருகிறது. அப்படி சுத்தமான இந்த பசு நெய்யில் நம்ம தீபம் ஏற்றும் போது கண்டிப்பாக நம்ம என்ன கோரிக்கை தேவைகள் முன் வைக்கிறோமோ அது சீக்கிரமாக நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது நல்லதுதான். ஆனால் ஒரு தீபமாவது நீங்கள் நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. அப்படி மாலை நேரங்களில் உங்களுடைய பூஜை அறையில் பெருமாளுடைய படம் இருந்ததுன்னா நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணிட்டு துளசி மாலை சாற்றி தாமரை பூ வைத்து நீங்க அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பாயாசம் வைக்கலாம், ஏதாவது இனிப்பு வகைகள் வைப்பது சிறப்பு வாய்ந்தது. எந்த வீட்டுல அதிகமா இனிப்பு வந்து பயன்படுத்துகிறார்களோ அந்த இடத்தில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால முடிந்த வரைக்கும் இனிப்பு வகைகளை நீங்க நெய்வேத்தியமாக வைப்பது அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது. இப்போ நெய் தீபம் ஒண்ணு ஏத்தியாச்சு, நெய்வேத்தியமும் வைத்தாச்சு. இப்ப நாம சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரத்தை தான் பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லணும். தரையில உட்கார்ந்துக்கோங்க. கிழக்கு பக்கம் நோக்கி உட்கார்ந்துட்டு தரையில ஒரு விரிப்பு விரிச்சிட்டு அதற்கு மேல உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா? இந்த மந்திரத்தை நீங்கள் நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். இது என்ன மந்திரம், எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஒரு முறையா சொல்லி காட்டுறேன். ஓம் கிராம் கிரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நமக. ஓம் கிராம் கிரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக. ரொம்ப பொறுமையா நிதானமாக நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்கள். திருப்பதி செல்லாமலே உங்கள் வாழ்க்கையில் திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இந்த மந்திரம். ஆக இத வந்து நம்ம நூத்தி எட்டு முறை இன்றைய தினம் அதிலையும் நாம கூறுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இன்றைக்கு ஏகாதசியும் கூட விரதம் இருந்து நீங்க வழிபாடு செய்யறீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல வெறும் வழிபாடு மட்டும்தான் நாங்க செய்யறோம் அப்படின்னாலும் சரி, இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்ல மறக்கவே மறக்காதீங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த மந்திரம். ஐயாயிரம் ஆண்டு தவம் இருந்து செய்த பலன் வந்து இந்த மந்திரத்திற்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த மந்திரம் ரொம்பவுமே சக்தி வாய்ந்தது. நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்க. நான்வெஜ் சாப்பிட்டிருந்தா இந்த வழிபாட்டையும் இந்த மந்திரத்தையும் சொல்லக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்களும் சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா இது ரொம்பவுமே மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். அதனால இந்த மந்திரத்தை சுத்தபத்தமா தான் நாம சொல்ல வேண்டும். அதனால மாலை நேரங்கள்ல நீங்க இது மாதிரி சொல்லும் போது நிறைய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். கடன் பிரச்சனைகள்ல இருப்பவங்க, பண நெருக்கடியில் இருப்பவங்க, பண கஷ்டத்தில் இருப்பவர்கள் அனைவருமே இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை இன்றைய தினம் நீங்க சொல்ல மறக்காதீங்க.
இப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், நாங்க வேலை செய்து கொண்டிருப்போம், நாங்க எப்படி சொல்வது அப்படின்னா, மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாக இரவு எட்டு மணி வரைக்குமே நீங்க தாராளமாக இந்த வழிபாட்டை செய்யலாம். அதற்கு அப்புறமும் எங்களால வர முடியாது அப்படிங்கிறவங்க மாலை ஆறு மணிக்கு மேல ஒரு இடத்துல அமர்ந்து நீங்க வேலை செய்யற இடத்திலிருந்தே சொல்ல முடியும் அப்படின்னா தாராளமாக நீங்க சொல்லலாம். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்கள் இருக்குது அப்படின்னா அங்க இரண்டு நெய் தீபங்கள் போட்டு துளசி மாலை பெருமாளுக்கு சாத்தி உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. பொதுவாகவே பெருமாள் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நம்ம வாழ்க்கையில முன்னேறணும், செல்வ செழிப்போடு வாழணும். ஆஹ் ஒரு சிலருக்கு வந்து என்ன பணம் சம்பாதிச்சாலும் அது நிலைக்காது. வந்தாலும் முதல்ல அது நம்ம வீட்டுல தங்கணும் இல்லைங்களா? வந்த பணம் நம்ம வீட்டுல நிலைத்து இருக்கணும். அப்படி சில பேருக்கு வீட்டுல தங்காது. அப்படி ஏதாவது ஒரு பத்து ரூபாய் எடுத்து வச்சாலும் அதற்கு தகுந்த மாதிரி செலவுகள் வந்துவிடும். அதனால இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருப்பவங்க பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது. எல்லா நாளும் நீங்க செல்ல முடியாவிட்டாலும் இது மாதிரி விசேஷமான நாட்களில் நீங்க போய் பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு நீங்க வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ரொம்ப நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தும். திருப்பதி செல்லாமலே நம்பிக்கையோட பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக உங்க மா வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களையும் நிறைய பண வரவையும் ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.